இன்றைய மன்னா. இயேசு இருக்கும் இடத்தில் உணவு. வேதாகம வசனங்கள். ஆதியாகமம் 41:55. எகிப்துதேசமெங்கும் பஞ்சம் உண்டானபோது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பினிடத்துக்குப் போய், அவன் உங்களுக்குச் சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னான். வசனம் 57. சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். யோவான் 6:35. இயேசு அவர்களிடம், நானே ஜீவ அப்பம், என்னிடம் வருகிறவன் பசியடைய வேமாட்டான், எனக்குள்ளாக விசுவாசிக்கிறவன் ஒரு காலமும் தாகமடையவேமாட்டான். ஊழிய வார்த்தைகள். ஆதியாகமம் 42ஆம் அதிகாரத்தின் காலத்தில் முழு பூமியும் பஞ்சத்தில் இருந்தது. இன்றைய நிலைமை இதுதான். பஞ்சம் என்பது மனிதர்கள் தங்கள் இருப்பை பேணுவதற்கான வழிவகையாகிய உணவின் கடுமையான பற்றாக்குறையாகும். இருப்பினும் உணவு நம் இருப்பை பேணுவது மட்டுமல்லாமல் நமக்கு திருப்தியையும் தருகிறது. நாம் சாப்பிடும்போதும் குடிக்கும்போதும் நம் இருப்பை பேணுகிறோம் என்ற உணர்வு மட்டுமல்ல, திருப்தி அடைகிறோம் என்ற உணர்வும் நமக்கு ஏற்படுகிறது. நல்ல உணவினால் நான் நிறைந்திருக்கும்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்படியிருக்க பஞ்சம் உண்மையில் அதிருப்தியை குறிக்கிறது. இன்று முழு உலகமும் அதிருப்தியில் உள்ளது. பூமியில் முன்னணி நாடான அமெரிக்காவும் அதே சூழ்நிலையில் உள்ளது. அதுவும் அதிருப்தியை அனுபவித்து வருகிறது. ஆதியாகமம் 42 இன் படி யோசேப்பு இருந்த இடத்தில் மட்டுமே உணவு காணப்பட்டது. இது கிறிஸ்து இருக்கும் இடத்தில் மட்டுமே உணவு இருக்கிறது என்பதை மாதிரியாக குறிக்கிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், கிறிஸ்துவில் மட்டுமே திருப்தியை காண முடியும். கிறிஸ்து இருக்கும் இடத்தில் திருப்தி இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு நான் பஞ்ச தேசத்தில் இருந்தேன். நான் மிகவும் அதிருப்தி அடைந்தேன் என்பதை உணர்ந்த பிறகு கிறிஸ்துவிடம் திரும்பினேன். கிறிஸ்துவிடம் திரும்பிய நாம் உணவு, போஷாக்கு மற்றும் திருப்தியை கண்டறிந்துள்ளோம். ஏனென்றால் கிறிஸ்து இருக்கும் இடத்தில் மட்டுமே உணவு காணப்படுகிறது. ஆமென்.